தலித்து எப்படி சொத்து இருக்கும்? அவன் வீடு இருக்கிறதே பெருசு. நீ எப்படி சொத்து கேட்கலாம்? எப்ப நீ எப்படி அப்புறம் ட்ரைனிங் விட்ட? அவன் தொழில் குளோஸ்.
அப்ப என்ன
அவன் தான் கூலி வேலைக்கு போறேன். டிரைவருக்கு தொழிலை விட்டுவிட்டு அவன் 100 நாள் வேலைக்கு திட்டத்துக்கு போறானையா? அவனை கெடுத்து குட்டிச்சராக்கி விட்டியல்ல. இதே மாதிரி எத்தனை பேர் ஒருத்தர் ஊழியர் மட்டும் வாழ்ந்துட்டா போதுமா? வேற எல்லாம் பார்க்க வேணாமா? நீ பேண்ட் சட்டை கூட நீ கர்நாடகா வாங்க.
இருக்கு?
ஸ்டாலின் கொண்டாடி போய் ஊழியர் வீசுங்கப்பா அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எடப்பாடி பழனிசாமி கொண்டாடி போய் வீசுங்க, போய் ஓட்டுறவன் டிரைவரை கண்டக்டரை போய் வீசுங்கப்பா, தொழிற்சங்கத்தை பூரா வீசுங்க, போய் திம்மு திம்மு முன்னுக்கு வந்துடும். வெட்டி வழி எல்லாத்தையும் இழுத்து கதை பூட்டியா. வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். நேற்று போக்குவரத்துறையை பற்றி நம்ம பேசியிருந்தோம். எங்கே பார்த்தாலும் நொடிச்சு போச்சு, அது இனிமேல் தேவையில்லை, இனிமேல் நம்ம தனியார்ட்ட விடணும். ஆரம்பத்திலே தனியார்ட்ட இருந்திருக்கணும், இருந்திருந்தால் நாடு பலமாக வளர்ந்துருக்கும். தேவையில்லாமல் போட்டு ஒரு துறையை வந்து சேவைத்துறைன்னு வச்சுக்கிட்டு பூரா நொடிச்சு, ஏறுறவனு நொடிச்சு, இறங்குறவனு நொடிச்சு, அந்த துறையை நொடிச்சு, ஒன்றும் கண்டக்டர் காயம், ஏறுறவன் காயம், இறங்குறவன் விழுகிறேன், இப்படி பல இன்ஜின் பால்ட்டு, எங்கே வேணா டயர் அத்துக்கிட்டு ஓடுது, இப்படி பல விஷயத்தை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். டீசலில் பூரா திருட்டு நடக்குது, இப்படி பல விஷயத்தை பேசியிருக்கோம். இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. எல்லா தமிழ்நாடு அரசு எல்லா பேருந்தையும் செக் பண்ணுங்க, 25,000 பேருந்தையும் செக் பண்ணுங்க, எந்தெந்த பேருந்து வீக்காக இருக்கோ மோசமாக இருக்கோ அதுக்கு வந்து அறிக்கை கொடுங்க 24 மணி நேரத்தில் அப்படின்னு 48 மணி நேரத்தில் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஏமாத்து வேலை, கவர்மெண்ட் ஏமாத்துது. எதுக்கு நீ அறிக்கை கேட்கிற? உனக்கு தெரியாதா? 25,000 பேர் வந்து 25 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கியா, 7 வருஷம் ஓடக்கூடிய பேருந்து இதுக்குன்னு அறிக்கை வேண்டிய கிடக்கு. கைப்பிள்ளை கேட்கிற கண்ணாடி, ஏய் கைப்பொண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி? தூக்கி எறிஞ்சிட்டு போயா. நான் சொல்லவா? 23,500 பஸ் லோக்கல் தூக்கி எரியத்தே லாய்க்கு, ஏழை விட்டு 1,500 ரூபாய்க்கு போகும். இதுக்கு என்ன அறிக்கை கேட்கிற? யாரை ஏமாத்துற? ஏய் யாரை திருப்பி திறந்து அதே துறையிலேயே அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு இருக்க நடிக்கிறியா நீ? நான் கேட்கிறியா? ஆய்வு எனக்கு படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது, நான் இன்ஜினியருக்கு படிக்கல, உங்க துறைக்குள்ளே வரல, டிப்போ கூட கால் எடுத்து வைக்கிறேன். நான் சரி 23,500 பஸ் இரும்பு கடைக்கு போத்த லாய்க்கு போடு போ. இப்ப என்ன சரி நான் சொல்றேன், அறிக்கையில இந்த மாதிரி கொடுத்துட்டா உங்க பதில் என்ன? எதுக்குமே லாய்க்கு போடாதியா? 23,500 பஸ் எதுக்குமே லாய்க்கு போடாத அறிக்கை கொடுத்துட்டேன். உங்க பதில் புது பஸ் அறிக்கிறியா நீ? இல்ல என்ன பதில்? உங்க பதில சொல்லுங்கப்பா நீங்க. இல்ல 23,500 பஸ் லாயக்கு இல்ல அப்படின்னு அறிக்கையை கொடுப்பேன். உள்ளே போய் மந்திரி இந்திரி போன் பண்ணி தொழிற்சங்கம் போன் பண்ணி அப்படி கொடுக்காத, 23,000 பஸ் நல்ல நிலைமையா இருக்குன்னு போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கி ஓட்டுறதுக்கா? இருக்கிற ரோட்டோட சாகுறதா? பொதுப்பணம் ஏற்கனவே வீணா போய்கிட்டு இருக்கு. ரோடு போட முடியல, புதிய தொழிற்சாலை கட்ட முடியல, புதிய தொழிற்சாலைக்கு மானியம் கொடுக்க முடியல, படிச்சவனுக்கு லோன் கொடுக்க முடியல, படிச்சு வேலை அடிக்கிறான் லோன் கொடுக்க முடியல. எஸ்சி தலித்துக்களுக்கு வந்து என்ன செக்யூரிட்டி கேட்கறான் அவன்? என்ன இருக்கு செக்யூரிட்டி? நான் கேட்கிறேன். ஏய் உங்ககிட்ட தான்ப்பா கேட்கிறேன், கவர்மெண்டா கேட்கிறீப்பா, ஒரு கார் வாங்கன்னு கேட்கிறேன். எங்களோட இருக்கக்கூடிய ஒரு பையன் கேட்கிறேன், காருக்கு எஸ்சி அவன், அவன் டிரைவிங் படிச்சிருக்கேன், அவன்கிட்ட போய் டாப் கோல்ல போய் போடுறேன். போய் கேட்டா பேங்கில் போய் கேட்டா ஒரு கடிதம் கொடுக்குறேன். ட்ரைனிங் போயிட்டேன், ஓட்டி காட்டணும்னு ஓட்டியும் காட்டிட்டேன், லைசன்ஸை காட்டிட்டேன், ரேஷன் கார்டை காட்டிட்டேன், ஆதார் அட்டையை காட்டிட்டேன், பான் கார்டை காட்டிட்டேன், எல்லாம் காட்டிட்டேன், எல்லாமே ஒரிஜினல் தெரிஞ்சுக்கிட்டேன். திருப்புவனம் பேங்க் எழுதுறேன், இவர் வர்றவர் மலைச்சாமி பேரு, இவருக்கு வண்டி வாகனம், உங்களுக்கு இவர் மேல் நம்பிக்கை இருப்பின் வண்டி வாகனத்தை கொடுங்க அப்படின்னு எழுதுறேன். அங்கே போனா சொத்து கேட்குறேன்.
தலித்துட்டு எப்படி சொத்து இருக்கும்? அவன் வீடு இருக்கிறதே பெருசு, அது நீ எப்படி சொத்து கேட்கலாம்? எப்ப நீ எப்படி அப்புறம் ட்ரைனிங் விட்ட? அப்ப என்ன அர்த்தம்? உன்னோட காசு இல்ல, காசு இல்லாதக்கா காரணம் ஆயிரத்தை கேட்கிற. இப்ப அப்ப காசு இருந்தா என்ன ஆகும்? கொடுத்துருப்ப, தூக்கி கொடுத்துருப்பில, அவன் பொழப்பு போயிருப்பான்ல, அவன் கல்யாணம் காட்சி பண்ணி அது ஒரு முன்னேற்றமா வந்திருப்பான்ல. அப்ப அவன் தொழில் குளோஸு, அவன் தான் கூலி வேலைக்கு போறேன், டிரைவர் தொழிலை விட்டுவிட்டு அவன் 100 நாள் வேலைக்கு திட்டத்துக்கு போறானையா, அவனை கெடுத்து குட்டிச்சராக்கி விட்டில்ல. இதே மாதிரி எத்தனை பேரு? அப்ப இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணணுமையா? நாட்டுல பொது பணத்தை தூக்கி இதுல போட்டு அடுத்த ஆளுக்கு வாழ்றதுக்கு வழி இல்லாம போயிருமையா? இதுக்கு என்ன தொழிற்சங்கத்துக்காரன் மட்டும் 1.25 லட்சம் பேர் போக்குவரத்து ஊழியர் மட்டும் வாழ்ந்துட்டா போதுமா? வேற ஆள்லாம் பார்க்க வேணாமா? நீ பொது பணம் அப்படி 15,000 கோடி ரூபாய் லாஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. சும்மா லேஸ் இல்ல. டிப்போ அடமானம் வச்சாரு, டயர் அடமானத்துல இருக்கு, நட்டு அடமானத்துல இருக்கு, கியர் முதற்கொண்டு அடமானத்துல இருக்கு. இன்னும் சொல்லப்பா ஊழியருக்கு பேண்ட் சட்டை கூட நீ கடனாத்தே வாங்குற. இது எதுக்கு இந்த வேலை தொல்லை தேவையாது? ஒரே வருஷத்துல போடு, ஒரே வருஷத்துல இந்த தமிழ்நாட்டுல பாதி பட்ஜெட் போடலாமியா போக்குவரத்துறை, அவ்வளவு வழி இருக்கியா? இதை விட்டுட்டு இவங்களுக்கு இவங்க ஒரு ஆளுன்னு இவங்களுக்கு தாசா பண்ணி வீசுறியா நீ? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்டாலின் பொ*டாட்டி போய் ஊழியரை வீசுங்கப்பா அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எடப்பாடி பழனிசாமி பொ*டாட்டி போய் வீசுங்க போய், ஓட்டுறவன் டிரைவரை கண்ட்ரேட்டை போய் வீசுங்கப்பா, தொழிற்சங்கத்தை பூரா வீசுங்க போய், திமு திமுன்னு முன்னுக்கு வந்துடும். வெட்டி விடி எல்லாத்தையும் இழுத்து கதை பூட்டியா பூட்டியா. தனியார் அத்தனை ஏழைங்க, ஒரு பசு விடியா, ஒரு பஸ்ஸுக்கு ஏழை விடு, எத்தனை கோடி வருதுன்னு பாரியா. உன்னுடைய கடை கடை எல்லாம் சும்மா இதுக்கு பொது பட்ஜெட்டுக்கு வந்துருமியா? யார் லோன் கேட்டால் கொடுங்கன்னு சொல்லிடலாமே. செக்யூரிட்டி வேணா, மயிர் வேணாமியா. கேட்டு கடன் கட்டு வந்தானா ரேஷன் கடை வாங்கிட்டு வந்து ஆதார் அட்டை வாங்கிட்டு வந்து பான் கார்டை கடனை கொடுத்து விடியா, 5 லட்சம் 4 லட்சம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துருமியா ஆடு. இதை நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க இது ஏமாத்த வேலை. இந்த ஆ போடுறேன், இந்த கிளிக்கிறேன், ஆய்வு பண்றேன், அங்கே இருந்து வருது இங்கே இருந்து போகுது, இப்பெல்லாம் ஏமாத்து வேலை. இதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அதனால இந்த ஏமாத்து வேலை இல்லாம உடனடியாக தனியாருக்கு டெண்டர் வரணும். எல்லாரும் போல பார்த்துட்டு எவ்வளவு செட்டில்மெண்ட் கணக்கு போட்டு எல்லாத்தையும் காசு கொடுத்து வாட்டி விடியா.